கன்னி ராசியில் பிறந்தோருக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ அல்லது உங்களுடைய வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. காரணம் என்னன்னா, குரு வக்கரகதியில் டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். இதனால சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் நான்காம் இடத்துக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி போறாரு. இதுவும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுப செலவாக இருக்கும். ஆனால் இந்த சுப செலவு நீங்கள் எதிர்பார்க்காத செலவாக இருக்கும். நார்மலாக ஒரு கல்யாணம்னா என்ன பண்ணுவீங்க? அந்த உங்கள் வீட்டில் பொண்ணு இருந்துன்னா அந்த பொண்ணுக்கு வந்து கூரைப்படம் வாங்கணும், நகைகள் வாங்கணும், வீட்டுக்கு ப பாத்திர பண்டங்கள் வாங்கணும், இதெல்லாம் பிளான் பண்ணுவோம். இதை தவிர வந்து கல்யாண மண்டபம் பார்க்கணும், மேலக்காரனுக்கு கொடுக்கணும், இந்த பூ செலவு, அந்த செலவு, இந்த செலவு, அந்த ஐயர் செலவு, வைதிக செலவு, இப்படியெல்லாம் பிளான் பண்ணுவோம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செலவை தவிர வித்தியாசமாக ஒரு செலவு வரும். அது என்ன செலவுன்னு உங்களால் ஐடென்டிஃபையே பண்ண முடியாது. இந்த செலவுகள் காரணமாக உங்களுக்கு பண தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வருமானத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் வருமானத்தை காட்டிலும் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாத முற்பகுதியில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு பயத்தை கொடுப்பார். அச்சச்சோ, நம்ம என்ன பண்ண போகிறோம், ப நமக்கு பணமே பத்தலையே, எங்கே வரப்போகிறது, எங்கேருந்து வரப்போகிறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் திடீர்னு உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையின் பெற்றோர் மூலமாக பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சார் எனக்கு கல்யாணம் ஆகலை சார், நான் கல்யாணம் ஆகாத பையன், கல்யாணம் கல்யாணம் ஆகாத பொண்ணு, திருமணம் ஆகாத பொண்ணு அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தினரின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக தாயாரிடமிருந்து பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் மாற்றத்தையும் இடமாற்றத்தையும் வேலையில் அமர்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். அலைச்சல் குறைந்து வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், உறவுகள் உங்களை விட்டு சற்று விலகிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. அதாவது அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இதில் சனி பகவானும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அதனால என்னன்னா, ஒன்றா உங்களுக்கு அவங்க கிட்ட கெட்ட பேர், இல்லை உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் உடம்பு படுத்துங்க, இந்த மாதம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுக்கு வந்து வயிறு சார்ந்த சாப்பாடை ஸ்கிப் பண்ணுவீங்க, அதுதான் பிரச்சனையே. சாப்பாடை ஸ்கிப் பண்ணுறதுனால தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் வயிறு சார்ந்த சங்கடங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தலையில் எதுவும் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. தலை, கண், வலது கண், வலது காது, பல்லு வந்து வலது பக்க பல்லில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் பிறந்தோருக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் விலகும். தந்தை மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. You cannot expect a lot, நிறையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏதோ பேருக்கு அவர் ஒரு உதவி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது நல்லது நடக்கக்கூடிய நாட்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே ஆரம்பித்து ரெண்டு ரெண்டாம் தேதி இல்லை மூணாம் தேதி அன்னைக்கு மூணாம் தேதி அன்னைக்கு மறுபடியும் இரவு பதினோரு மணிலேருந்து டிசம்பர் பதினொன்றாம் தேதி டிசம்பர் பதினொன்றாம் தேதி பதினோரு மணி வரைக்கும், டிசம்பர் ஒன்றாம் தேதி பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு நல்ல நேரம். டிசம்பர் ஒன்றாம் தேதி ராத்திரியிலேருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி டிசம்பர் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தொம்போது இரவு ஏழு மணி நாற்பத்தோரு நிமிடம் முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். ஆனால் இந்த சாதகமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணி வரை, அதன் பிறகு டிசம்பர் மூணாம் தேதி ராத்திரியிலேருந்து ஆரம்பித்து நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது இரவு ஏழு மணி வரை. அதன் பிறகு முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மேல் நற்பலன்கள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில், இந்த சாதகமான நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, வேலைக்காக எடுக்கக்கூடிய முயற்சி அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். சில பெரிய மனிதர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் இந்த படிக்கின்ற குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க தங்களுடைய மேல் படிப்புக்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வேலைக்காக எடுத்த முயற்சி வெற்றி அடைகிறதுனால படிப்பை விட்டுட்டு வேலையில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்க. அதே சமயம் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரின்ல இருந்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கிறவங்க வேலையை விட்டுட்டு இந்தியாவுக்கு திரும்பி வந்து குடும்பத்தோடு இருந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து ராஜஸ்தானில் ஒர்க் பண்ணுறாரு, ஃபேமிலி வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. நான் சேருவேனா சார்னு கேட்டார். கண்டிப்பாக சேரக்கூடிய நேரம் இந்த டிசம்பர் மாதம் வருது, கண்டிப்பாக உங்களுக்கு வேலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனமாக பேணுவது அவசியம். நான்காம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை, சனி மற்றும் குருவின் பார்வை நாலாம் இடத்துக்கு இருக்கிறதுனால உடல் அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெண்களாக இருந்தால், அதாவது குடும்ப தலைவிகள் மட்டுமல்லாமல் இளம் பெண்களாக இருந்தால் இந்த மாதாந்திர சுழற்சியில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் ஏதாவது மாற்றம் வந்துன்னா உடனே டாக்டர் மருத்துவத்தை பார்க்கறது நல்லது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அது இன்ஃபெக்ஷனால் வருதா இல்லை பாடி பாடி ஸ்ட்ரக்சர் எப்படியாங்கிறத வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. இந்த கன்னி ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வின் உயர்வுடன் கூடிய வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட இருக்கிறவங்க யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் பழைய கம்பெனியாக இருந்தாலும் சரி, புது கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுறவங்க, கூட ஒர்க் பண்ணக்கூடிய சக பணியாளர்கள், கொலீக்ஸ், அவங்க யாரையுமே நம்பாதீங்க. Because they try to dis take advantage of you and disturb your day to day work. உங்களுடைய நித்திய வேலைகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் பெருசாக புரிதல் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் பேரில் தப்பை சொல்லிட்டு இருக்காங்க. கொடுக்க வேண்டிய அவர் மூலமாக கிடைக்க வேண்டிய சுகங்களை தருவதற்கு தடையை ஏற்படுத்திட்டு இருக்கார். உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், அதாவது குறிப்பாக மாமியார் உங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் அவர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறார். உங்களுடைய தாயாரின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வியாபாரியாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பர்சனாக இருந்தாலும் சரி, it is the right person to it is the right time to enhance your business. உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். புதிய தொழில் துவங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. வட்டிக்கு பணம் கொடுக்கிறவங்க, பணம் சார்ந்த தொழில் செய்பவர்கள்னா உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அரசாங்க ரீதியாக சில தடைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் கன்னிராசியில் பிறந்தோருக்கான டிசம்பர் மாத பரிகாரம் அப்படின்னு பார்த்தா இங்கே திருக்கோவிலூர்னு விழுப்புரம் பக்கத்தில் இருக்குது. விழுப்புரம் பக்கத்தில் ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அந்த திருக்கோவிலூரில் உலகளந்த பெருமாள்னு இருக்கார். அதாவது வாமன அவதாரம் எடுத்தப்போ அவர் அந்த வாமன அவதாரத்துக்கு உண்டான கோயில் வந்து அந்த திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாள். அந்த உலகளந்த பெருமாள்னா ம திருவிக்கிரம அவதாரம் தன்னுடைய மூணாவது காலை மகாபலி சக்கரவர்த்தியுடைய தலை மேலே வைக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல அவர்கிட்ட கேட்பார், இந்த மூணாவது அடியை நான் எங்கே வைக்கிறது அப்படின்னோடனே அப்போ மகாபலி சக்கரவர்த்தி என்னோட தலையில் வைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு தலையை குனிவார். அந்த இடம் அந்த திருக்கோவிலூரில் இருக்குது உலகளந்த பெருமாள். அந்த உலகளந்த பெருமாளை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஈகோ கிளாஷ், அதிகார மமதை இதெல்லாம் குறைந்து உங்களுக்கு நிரந்தரமான பதவியை அந்த உலகளந்த பெருமாள் வாரி வழங்கி சந்தோஷத்தை நல்குவார். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த ப பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம். கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதுக்கி பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த நாட் அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.